Hi friends, welcome back to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நிலக்கடலையை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த நிலக்கடலை உருண்டை ஒரு வாரத்துக்கு கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. நிலக்கடலை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிற பசங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. சின்னவங்கள்லேருந்து எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. நான் ஒன்றேகால் கப் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேங்க. நான் இது வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண நிலக்கடலை தான். கொஞ்சம் தோலோடையும் கொஞ்சம் தோல் இல்லாமையும் நான் வந்து இன்றைக்கி நான் இந்த லட்டு செய்ய போகிறேங்க. நீங்கள் வந்து ஃபுல்லாமே தோல் நீக்கிட்டும் செய்யலாம். பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த லட்டு வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. நிலக்கடலையை ரொம்ப நேரம் அரைச்சிட வேணாங்க. நிலக்கடலையிலேருந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிரும். அப்புறம் நம்மளுக்கு பேஸ்ட்டு பதத்துக்கு ஆயிரும். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குங்க. ஒன்றே கால் கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்தேங்க. அந்த கப்லேயே ஒரு கப் அளவுக்கு நல்லா பொடிச்ச வெல்லமாக சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம கையில் கொஞ்சம் மாவை எடுத்து உருண்டை பிடிச்சா இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க. இதை விட ரொம்ப நம்ம நைஸாக அரைச்சிட்டாலும் ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆயிருங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். அரைச்ச நிலக்கடலை மாவை வந்து பவுலில் சேர்த்துட்டு நம்ம நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கணுங்க. இப்போ நான் ஒரு உருண்டை உருட்டி காட்டுறேன் பாருங்கள். நல்லா அழுத்தி நல்லா டைட்டாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி மீத இருக்க எல்லா மாவுலையும் நான் உருண்டை பிடிச்சி எடுத்துட்டேங்க. ஒரு உருண்டை எடுத்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். எந்தவித விரிசலும் இல்லாமல் டேஸ்டியான நிலக்கடலை உருண்டை அஞ்சே நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ராம்நாட் கூரைக்கடை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you.